யாழ்ப்பாணத்திலிருந்து பிரித்தானியாவுக்கு உண்டியல் மூலம் அனுப்பிய பணம் தொடர்பில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவில் உள்ள ஈழத்தமிழ் இளைஞன் தலைமையில் வடமாகாணத்தில் பல்வேறு மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி தர்மபுரத்தைச் சேர்ந்த ஒருவரின் வங்கிக் கணக்கிலிருந்து நூதனமான முறையில் 52 லட்சம் ரூபாய் பணத்தை திருடியமை தெரிய வந்துள்ளது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் 2 பண பரிமாற்ற முகவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வாரம் யாழ்ப்பாணத்தில் உள்ள இளைஞனின் வங்கிக் கணக்கிலிருந்து 65 லட்சம் ரூபாவினை கொள்ளையிட்ட கும்பலின் மற்றுமொரு மோசடி அம்பலமாக்கியுள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியினைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வெளிநாடு செல்வதற்கு முயற்சித்தார். இதற்காக முகவர்களை அணுகிய போது அவர்கள் பிரித்தானியாவில் உள்ள ஒருவரை அறிமுகப்படுத்தியுள்ளனர். அவரது வங்கிக் கணக்கில் ஒரு தொகை பணத்தை வைப்பிலிட்டு அதன் விவரத்தை தமக்கு அனுப்பி வைக்குமாறு பிரித்தானிய நபர் கூறியுள்ளார். அந்த இளைஞன் ஒரு தொகை பணத்தை வங்கியில் வைப்பிலிட்டு அதன் விவரத்தையும் மின்னஞ்சல் முகவரியினையும் அனுப்பி வைத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து பிரித்தானியாவில் உள்ள நபர் கிளிநொச்சி நபரின் கையடக்க தொலைபேசிக்கு வரும் இலக்கத்தை அனுப்பி வைக்குமாறு கேட்டுள்ளார். இதன்படி அந்த இளைஞனும் கையடக்க தொலைபேசிக்கு வந்த இலக்கத்தை அனுப்பி வைத்துள்ளார். அதன் பின்னர் அந்த இளைஞனுக்கு கையடக்க தொலைபேசிக்கு பண பரிமாற்ற குறுந்தகவல்கள் வரவில்லை. எனினும் சில நாட்களில் வங்கிக் கணக்கை பரிசீலித்த போது அதில் 52 லட்சம் ரூபாய் பணம் காணாமல் போயிருந்ததை அறிந்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். இது தொடர்பில் அவர் கிளிநொச்சி இரணைமடுவில் உள்ள போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தார். அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அந்த இளைஞனின் வங்கிக் கணக்கில் இருந்த பணம் அந்த இளைஞனை தொடர்பு கொண்டவர்களில் ஒருவரான புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த முகவர் ஒருவரின் வங்கிக் கணக்குக்கு மாற்றப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் லண்டனில் உள்ள இளைஞனின் தம்பியான யாழ்ப்பாணம் கோப்பாயைச் சேர்ந்த கணனி மென்பொறியியலாளரான இளைஞர் ஒருவர் புதுக்குடியிருப்புக்கு சென்று பணத்தை வாங்கியுள்ளார். இந்நிலையில் ஒரு தொகை பணத்தை தனக்கு எடுத்துக்கொண்டு பெரும்பகுதி பணத்தை நெல்லியடியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றினூடாக உண்டியல் முறையில் சகோதரனுக்கு அனுப்பியுள்ளார். இவ்வாறு உண்டியல் மூலம் பணம் அனுப்ப உதவிய பருத்தித்துறை மற்றும் புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த 2 முகவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல சில நாட்களின் முன்னர் யாழ்ப்பாணம் குருநகரைச் சேர்ந்த ஒரு இளைஞன் வெளிநாடு செல்ல முயன்றிருந்தார். அவரும் இதே மோசடி கும்பலிடம் சிக்கி 65 லட்சம் ரூபாய் பணத்தை இழந்துள்ளார். பிரித்தானியாவில் உள்ள ஈழத்தமிழ் இளைஞன் பெண்ணொருவரின் மூலம் இந்த மோசடியை மேற்கொண்டதாக விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த மோசடியின் சூத்திரதாரியான பிரித்தானிய நபரை சர்வதேச போலீசார் ஊடாக கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.